வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து காணவும் உங்களை வந்தடையவும் Tamilan Therukoothu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
வாணா, நீ வாணா. நம்ம போய் என்னைக்குமே நான் மாட்டுக்காரங்க ஆளுங்க தான் பாதுகாப்பாக்கணும். பொதுமக்களை நம்பி என்னைக்குமே பயப்படாது. அவங்க ஒருத்தர் வருவாங்க வரமாட்டாங்க, அம்மோட்டமா கூட போய் போடுவாங்க. செல்லில் எடுத்து எதாவது கொடுத்துருங்க. என்னைக்கு பாக்கெட் செல்லு வச்சு யாருக்குமே கொடுக்காது. போர் அடிச்சு. மருதாவி, இப்ப அம்மாளுக்கு காவல் கொடுக்கணும். நான் பாத்துக்கிறேன் எல்லாம். அம்மாள நல்லா நன்றாக ஒரு துணையா மனிதன் நினைச்சு, தாயே செல்லியம்மா, உன் கருணை எனக்கு எப்போது வேண்டும் அப்படி என்று நல்லா கும்பிடு பார்க்கலாம். ஆமா.
இந்த பக்கம் கும்பிட்டா, இந்த பக்கம் கும்பிட்டா.
நாடு நடுவுல மச்சான் ஊருள்ள மக்கள் எல்லாம் ஒன்றுமையா
கந்த
எங்கடா ஏ கலாபூதம் அடி.
உடனே
அடே பக்தா,
கலா போதுகள்லாம் மனைவி கட்டின உடனே அது சாப்பிட ஓடி ஓடி வருகிறது.
ஆமா வந்திருக்குது.
அதனால தான் இந்த பொறியானதை போட்டு எட்டாவே நிறுத்தி என் மனைவி சிலருக்கு சாப்பிட முடியாது.
முடியாது.
நிறைய பேரு மந்திரம் எல்லாம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. மாந்திரிகம் கண்டிப்பா உண்டு. அதாவது இன்னைக்கு சொல்ற கேட்டுக்காங்க. அதாவது மந்திரம் நல்லா நன்கு கற்று உணர்ந்தவர்கள் நேரா மயான் என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு சென்று அம்மாவாசி அந்த திதி என்று அதாவது சக்கரம் போட்டு சக்கரத்துல உட்கார்ந்து கொண்டு அவங்க ஜபிப்பாங்க. அப்படி ஜபித்ததை உண்டான கட்டாயம் மினியானது அவங்க கண்ணுக்கு நல்லாவே தெரியும். அப்ப தெரியும் போது அவங்களவே சாப்பிடத்தான் வருது. இந்த பொறிக்கு அவ்வளவு சக்தி. இந்த பொரியெல்லாம் எடுத்து சுத்தி இப்படி போட்டு விட்டா இந்த பொரியெல்லாம் இந்த பூதங்கள் இந்த பேய் பிசாசெல்லாம் எடுத்து தின்னுக்கொண்டே வருமா. அதை பெருக்கி பெருக்கி சாப்பிட்டு கொண்டே வரத்துக்குள்ள மந்திரத்தை முழுமையாக ஜபித்து முடித்து விடுவார்கள். அதுக்குதான் அந்த பொறி போடுறது. சாதாரணமா கள்ளப்பொறி தான் சொல்றேன். இது எவ்வளவு பிரச்சனை, இது எவ்வளவு விஷயம் அடங்குது. அதை போல மனைவியை இந்த கலாபங்களை சாப்பிட்டு கொண்டு சாப்பிட வருகிறது.
அடே பக்தா,
பொறியை போட்டு எட்டா நிறுத்திருக்கிறேன். உன் சக்தியால என் மனைவி சடலத்தை தின்னாம படிக்க எட்டாவே நிறுத்தி தாயே தாயே லோகமாதான் இந்த ஆமா இந்த கலாபத்தை கொடுத்து
அதனால ஆகட்டும். இருந்தாலும் இப்போது
என்ன வரங்கள் வேணாம்.
<laughs> நான் கேட்கக்கூடிய பலியை கொடுத்திருக்கிறாய். நீ கேட்கக்கூடிய வரத்தை நான் கொடுப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
தாயே, நான் ரொம்ப சித்தமானே. என்ன உனக்கு வர வேண்டும் பத்தா கேள் என்று தெரிவித்திருக்கிறாயே. முதல் வாய்குணமான கேட்டேனே சத்தியம். அந்த சத்தியத்தை இப்ப செய்ய நான் கேட்ட வார்த்தை கொடுக்கிறேன் பத்தாயே.
சத்தியம் செய்து தருவேன், ஆடாத சத்தியம் செய்து தருவேன்.
சத்தியம் செய்திருக்கிறாய், சத்தியம் செய்திருக்கிறாய். சத்தியம் செய்யக்கூடிய நேரத்தில் இந்த கனாபூதம் எல்லாம் தாயே வேண்டாம், சத்தியம் செய்ய வேண்டாம் வேண்டாம் என்று உன்னை தடுத்தாலும் அதையும் தன்னை மீறி நான் கடவுளாக இருந்து வாக்கை மீறக்கூடாது சத்தியம் பண்ணிட்டேன் அம்மா.
ஆமா,
இப்ப வரம் கேட்கலாமா?
என்ன வர வேண்டும் என்றாலும் கேட்கலாம்.
14 லோகம் அடைக்க ஆளக்கூடிய உயிரும் கொடுக்கலாம், உயிரும் எடுக்கலாம்.
ஆமா,
அப்பேறப்பட்ட வல்லமை புரிந்து ஒன்றரை கோலத்தாரும் முதல் வரமாக அந்த மந்திர சக்தி உள்ள கோலை எனக்கு கொடுத்துரு.
இந்த உலகத்துக்கே நிகர் இல்லாமல் இந்த மந்திரி கோலாகப்பட்டது.
ஆமா
உயிரை எடுக்கக்கூடிய சக்தி உண்டு, உயிரை கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு.
ஆமா ஆமா ஆமா.
இந்த மந்திரி கோலை உனக்கு வேண்டுமா? மந்திர கோலத்தாரி இந்த மந்திர கோலை இதோ கொடுக்கிறேன். பிடி பிடி பிடி. எங்க போறி? நீ கவனிதான்.
போதமெல்லாம்.
அடே பக்தா,
மந்திர கோலை கொடுக்கிற தருவாயில் இந்த கனாபூதம் எல்லாம் தாயே வேண்டாம் வேண்டாம் உன்னை தடுத்தாலும் மீறி எனக்கு வரமாக இந்த மந்திர கோலை கொடுத்திருக்கிறோம்.
மந்திர கொலை கொடுத்திருக்கிறேன்.
இது மட்டும் இந்த ஆளும்.
ஆக்கலாம் அழிக்கலாம், அத்தனை சக்தி அதுக்கு உண்டு.
ஆமா ஏமா
உலகமே உனக்கு அடிமையாக்கலாம். இதுல
ஏமா இதை மட்டும் வச்சு நான் என்ன பலனை காண போறேன்?
வேறு என்ன செய்ய வேண்டும்?
பேய் பிசாசி பூதம் கனா பூதம் என்று சொல்லக்கூடிய அணுகாத பேயலை அடக்கி ஆளக்கூடிய வல்லம பொருந்திய முன்னெடுத்து நிற்க வீரமா காட்டத்தாகம் வீரவான் சாட்டியானது இரண்டாவது வரமாக உன்னுடைய பக்தனுக்கு கொடுக்க வேண்டும் தாயே.
இந்த வீரவாள் சாட்டு வேண்டுமா?
ஆமா
இந்த வீரவாள் சாட்டியை கொடுத்தால்
ரெண்டு கனாபூதம் பொரிய கொடுத்தா நல்லா தின்னுது. ஒரு ஆயாமா கனாபூதம் ஆயாமா கனாபூதம் நல்லா ஆக்கி ஆக்கி வாங்கவே மாட்டேன்.
அதுக்கு பசி ஆகாது.
அது திருப்பூர் கிடக்குது.
அதனால
வீரவாள் சாட்டை தாரேவேன்.
எங்க போதும் பேச்சு.
இந்த வீரவாள் சாட்டியாகப்பட்டது இதோ கொடுக்கிறேன், கொடுக்கிறேன், கொடுக்கிறேன்.